முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் அவரின் தோழி சசிகலாவிற்கு நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகில் உள்ள கொடநாட்டில் தேயிலை தோட்டம் உள்ளது. ஜெயலலிதாவின் விருப்பத்திற்குரிய ஓய்விடமாக கொடநாடு பங்களா விளங்கி வந்தது. பல சமயங்களில் கொடநாடு பங்களாவில் தங்கியபடியே அரசு மற்றும் கட்சி பணிகளை அவர் மேற்கொண்டு வந்தார். ஜெயலலிதாவின் கொடநாடு பயணத்தில் அவரின் தோழி சசிகலாவும் உடனிருப்பார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் கொடநாடு பங்களாவில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து கொடநாடு எஸ்டேட் மற்றும் பங்களா ஆகிய இரண்டுமே காவல்துறையின் தீவிர கண்காணிப்பு வளையத்தின் கீழ் இருக்கின்றன. கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஓய்வெடுக்க கொடநாடு சென்றனர். அதன் பிறகு சுமார் 7 ஆண்டுகள் கழித்து நேற்று சசிகலா சென்றுள்ளார். தோட்ட நிர்வாகத்தினர் மற்றும் அமமுகவினர் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கண்ணீர் மல்க கொடநாடு மக்களை சந்தித்தார். கொடநாடு பங்களாவில் இரவு தங்கும் சசிகலா காலை ஜெயலலிதா சிலை அமைப்பதற்காக நடைபெறும் பூமி பூஜை விழாவில் கலந்து கொள்கிறார். இந்த நிலையில் கொடநாட்டில் காரில் இருந்தபடி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சசிகலா, கொடநாடு எஸ்டேட்டில் வேலை செய்பவர்களை சந்திக்க வந்தேன். எப்போதும் அம்மாவுடன் தான் கொடநாடு வந்துள்ளேன். முதல் முறையாக இன்றைக்கு அம்மா இல்லாமல் வந்துள்ள நிலையில் அவரது நினைவுகளாகவே உள்ளது. இது போன்ற ஒரு சூழல் வரும் என நான் நினைக்க கூட இல்லை என்று சசிகலா கூற அவர் கண்களில் கண்ணீர் கொட்டியது. கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கு தொடர்பான கேள்விக்கு கொடநாட்டில் சிறு வயது முதலே காவலாளியாக இருந்த ஒரு நல்ல மனிதர் உயிரிழந்து விட்டார். அம்மா தெய்வமாக இருந்து உண்மையான குற்றவாளிகளுக்கு நிச்சயம் தண்டனை வாங்கி தருவார். அந்த நம்பிக்கை எனக்கு உள்ளது என்று பதிலளித்தார். அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றி பேசிய சசிகலா, அதிமுக ஒன்றிணைய நடவடிக்கை எடுத்தே வருகிறேன். நிச்சயம் அது நல்லபடியாக அமையும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதுதான் அரசியலில் நல்லது என நான் நினைக்கிறேன். அதுபோன்ற சூழல் வரும்போது அதிமுக ஒன்றிணைவது நிச்சயம் நடக்கும் என்று கூறிவிட்டு சென்றார். மேலும் ஜெயலலிதாவுக்காகவே தான் இங்கு வந்ததாகவும் அவருக்காக ஒரு பூஜை செய்ய உள்ளதாகவும் சசிகலா குறிப்பிட்டார். ஜெயலலிதா சிலையை வரும் பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதாவின் பிறந்த தினம் அன்று திறந்து வைக்க சசிகலா தரப்பு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொடநாடு எஸ்டேட் விவகாரத்தில் முன்னாள் முதலமைச்சருக்கும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. குற்றச்சாட்டை எழுப்பிய ஜெயலலிதாவின் முன்னாள் கார் டிரைவர் கனகராஜின் சகோதரர் தனபால் மீது எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.